ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு dayvlogல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறத நம்ம பார்க்கலாம்.
எங்களை காட்டு, எங்களை காட்டு, எங்களுக்கு முன்னாடி எழும்பிட்ட, எங்களுக்கு முன்னாடி எழும்பிட்ட.
பூவா பாருங்கள், எனக்கு முன்னாடி எந்திரிச்சு வெளியில் போகணுன்னு ரொம்ப அழுக, குளிருதுங்க செம்மையா. இவன் இருக்க மாட்டேங்கிறான், அதெல்லாம் சேர் போட்டுங்கன்னே உட்கார வச்சுட்டேன். ஏன் வெளியில் போகணுன்னா, இந்த குருவியெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, அதை வேடிக்கை பார்க்குறதுக்காக தான். அப்புறம் நான் வந்துட்டு டீ போட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவனுக்குமே பிஸ்கட் வச்சு கொடுக்கணும். இது என்ன சாப்பிட்றான்னா, இது வந்துட்டு மில்ல பவுட்ருங்க. நான் டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். அதை ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள் எப்படி கட்டி ஆயிட்டுன்னு. டப்பாவில் போட்டு வச்சோன்னா ரொம்ப கட்டி ஆகிடுது. பாலில் போட்டு கலக்கி குடிக்கிறதா நான் மறந்துட்டேன். இன்றைக்கி எடுத்து பார்த்தா அந்தளவுக்கு கட்டி ஆயிடுச்சு. அதான் பூவா வந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்கள், ரொம்ப இனிப்பாக இருக்குன்ட்டு. அதை கடிக்க முடியலை. ஆக்சுவலாக நானே அதை வந்துட்டு ரொம்ப உடச்சி பார்த்தேன், உடைக்க முடியலை. அது அவ்வளோதான் போயிடுச்சு. அதை சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்கள். அதை எடுத்து கொடுத்தா நல்லா இனிப்புனா நல்லா சாப்பிட்றான். இன்றைக்கி அண்ணி தான் சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட மாட்டாங்க. பூ மட்டும் சுத்தம் பண்ணி பூ மட்டும் வச்சுட்டு போவாங்க. அம்மா தான் சாமி கும்பிடுவாங்க. நானுமே குக்கரில் வந்துட்டு பூவாக்கு நான் சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். பூவாக்குமே நான் காலையில் இட்லி தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். பூவாக்கு இட்லி, அப்புறம் எனக்கு தோசை. காலையில் அதான் எங்களுக்கு டிஃபன். பூவாக்கு வந்துட்டு நல்லா நெய் ஊற்றி தான் இட்லி சுடுவேன். நெய் ஊற்றி தான் சுட்டிருக்கேன். போதும், 2 இட்லி அவனுக்கு, 2 இட்லி எனக்கு. இன்னும் 2 தோசை சுட்டுக்கிட்டால் எனக்கு போதும், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கு இட்லி. பச்சரிசியில் தான் இங்கே செய்வாங்க, புழுங்கரிசி சேர்க்க மாட்டாங்க. ஆனால் பூவாக்கு வந்து தோசை நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு இட்லி தான் கொடுக்க பிடிக்கும் பூவாவுக்கு. அதனாலவே நான் இட்லி செஞ்சுக்குவேன். ஆனால் உண்மையிலே நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஏன்னா வந்து சரிசமமாக உளுந்து போடுவாங்க இங்கே. பச்சரிசி எந்த அளவுக்கு போடணும் அந்தளவுக்கு உளுந்து போடுவாங்க. அதனால் உளுந்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இட்லி சாஃப்டாக தான் இருக்குது. பூவாக்கு பாருங்கள், நான் தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்சேன். அவனுக்கு கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக பிச்சு போட்டேன். அதை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்கள். தோசையுமே அப்படி தான் போட்டு கொடுப்பேன். சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்கள். அவனுக்கு ஸ்பூனில் சாப்பிட ரொம்ப ஆசை. நான் வந்து கையால் ஊட்டி விட்டாலும் சாப்பிட மாட்டான். அவனுக்கு பழகிடுச்சு ஸ்பூனில் சாப்பிட்டு. கையால் கொடுத்தோம்னா வாமிட் பண்ணிடுறான், துப்புறான். அதனால தான் நான் கையால் ஊட்டி விடுறதில்ல. ஸ்பூன்லேயே நானும் அப்பையிலேருந்து ஊட்டி பழக்கிட்டேன். இட்லிக்கு சாம்பார் தான் வச்சேன். பூவாக்கு மட்டும்தான். சாம்பார்னு சொல்ல முடியாது, டால்னு இங்கே செய்வாங்க. பருப்பு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் போட்டிருக்கு, அவ்வளோதான் போட்டிருக்குது. சாப்பிட்லாமா?
ம்.
ம்.
அடுத்து தோசைக்கு வந்து அண்ணி வந்து பொரியல் தான் பண்ணுவாங்க. சட்னியெல்லாம் வைக்க மாட்டாங்க. இங்கே உருளைக்கிழங்கு பீன்ஸு பொரியல் தான், அதுதான் நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப குளிருது. அடிக்கடி இந்த மாதிரி நான் வெளியில் வந்து வந்து நின்றுக்குவேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்க முடியலைங்க. தரை சிமெண்ட்டு தரைங்கிறதுனால கால் வைக்க முடியல, ரொம்ப குளிருது. இந்த இடத்துல போட்டு சாணி போட்டு மொழுக போகிறாங்க. இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக மகாலட்சுமி பூஜை வரப்போகுது, அதுக்காக இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக மொழுகி போடுவாங்க. அப்பா இப்போ எங்கே போகிறாங்கன்னா, அப்பா வந்துட்டு கடைக்கு தான் போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். சைக்கிள் எடுத்துகிட்டு வெளியில் வச்சுட்டாங்க. ஏன்னா இந்த சைக்கிள் எப்போயுமே உள்ளே தான் இருக்கும். வெளியில் எடுத்து போட்டாலே அப்பா கடைக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். கடைக்கு இல்லை, அண்ணி வந்து இந்த சாணம் பிடிப்பாங்கள்ல, கத்தி அருவாளுக்கெல்லாம், அதுதான் அண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கத்தி தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் பாருங்கள் அருவாமனையெல்லாம் இருக்குது. இன்றைக்கி சாணம் பிடிக்க தான் அப்பா போகிறாங்க. எல்லாம் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு இப்போ ரொம்ப தேஞ்சு போயிடுச்சுன்னா ஒரு நாளைக்கு இந்த மாதிரி போய் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க போல். பூவாமே பார்த்து நான் தான் தூக்கி வச்சிட்டு இருந்தேன். அப்பா போனதை பார்த்துட்டு சத்தம் போட்டான். ஏன்னா சைக்கிளில் போகணுன்னு அவன் ஆசைப்படுவான், அதுக்காக தான். இங்கே பாருங்கள், செம்மையாக நல்லா இருக்குதுங்க. காற்றடிக்குது. வெயில் அடித்தாலும் அந்த வெயிலோட உணர்வு தெரிய மாட்டேங்குது. காற்றடிக்கிறதுனால அப்படியே குளிருது வெளியில் வந்து நின்னாலுமே. ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் உள்ளே இருக்க முடியல. அண்ணி தோசை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணி எனக்கு தோசை சுட்டு ரெடியாக வச்சுருந்துருக்காங்க. நான் வந்தோடனே எடுத்து கொடுத்துட்டாங்க. போய் உள்ளே பொரியல் இருக்குது போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், பொரியல் தான், பீன்ஸு உருளைக்கிழங்கு தான் மிக்ஸ் பண்ணி தான் பொரியல் பண்ணுவாங்க. அதுதான் சட்னியெல்லாம் வைக்க மாட்டாங்க. நம்ம வேணால் செஞ்சுக்கலாம். எனக்கெல்லாம் அந்தளவுக்கு டைம் இல்லை செய்கிறதுக்கு. அதனால் எது செஞ்சாலும் நம்ம சாப்பிட்டுக்கிறது. அம்மா வந்து சாமி கும்பிட உக்காந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து சங்கராந்திங்க. ஒடிசாவில் மாதத்துக்கு ஒரு நாள் வருங்க. மாதம் மாதம் வர சங்கராந்தி. இந்த சங்கராந்தியை வந்து தவற விட மாட்டாங்க ஒடிசாவில். எப்போவுமே ஐயர் வச்சு வீட்டில் ஹோமம் பண்ணுவாங்க. அது என்ன ஹோமம்னா வந்துட்டு மகாலட்சுமி ஹோமமாக இருக்கும். ஆனால் என்ன ஹோமம்லாம் எனக்கு பேர் தெரியலை. ஆனால் ஏதோ ஒரு ஹோமம் பண்ணுவாங்க சங்கராந்தி அன்னைக்கு. இன்றைக்கி தான் அந்த நாள், மாதத்துல ஒரு நாள் வர்ற நாள். ஐயருக்காண்டிதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே ரெடியாக தான் இருந்தோம். ஐயர் லேட்டாக தான் வந்தார். ஏன்னா இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க, அதனால தான். இருந்தாலுமே நம்ம வீட்டுக்கெல்லாம் அப்பா வந்து ரொம்ப க்ளோஸு, அதனால் தெரிஞ்சவங்கிறதுனால ஃபஸ்ட்டே வருவாங்க. இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகிட்டு. பூவா பாருங்க, என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே உட்காந்துருக்கான் பாருங்க பூவா. அவன் ரொம்ப வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் அவனுக்கு தெரியுது. ரொம்ப பயபக்தியாக உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் நல்லா கூர்ந்து கவனிச்சிக்கிட்டு இருக்கான் பாருங்க. அவன் என்னை கும்பிட சொல்கிறான். நான் கும்பிடாம ஃபோன் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால என்னை பார்த்து பார்த்துட்டு நான் கும்பிடணுமா என்கிட்ட சொல்லி சொல்லி காமிச்சிக்கிட்டு இருந்தான்.
स्वाहा। ओम प्राणाय स्वाहा, पानाय स्वाहा, ध्यानाय उदानाय समानाय स्वाहा। नैवेद्य दृष्टि गोचरे। ଦୀପଟା ସେଇଆ ଆଉ କେତେ ଟେକିବ? ଗଙ୍ଗବାମହି ପ୍ରାଣନ୍ଦಂ ଦେବତି ହବାମହି ନର୍ବସୋ ମମ ସ୍ୱାହା। ଇଦଂ ଗଣେଶାୟ। ଓಂ ବକ୍ରତୁଣ୍ଡାୟ ବିଦ୍ମହେ ଲମ୍ବୋଦରାୟ ତନ୍ମଦନ୍ତ ପ୍ରଚୋଦୟାत् ସ୍ୱାହା। ଇଦଂ ଗଣେଶାୟ। ଓಂ ତଦ ବିଷ୍ଣୁ ପରಂ ପଦಂ ସାପସଂସ୍କୃଦେଭ୍ୟ ଚକ୍ଷୁରାତ ସ୍ୱାହା। ଇଦଂ ନମோ ଲକ୍ଷ୍ମୀ ନାରାୟଣାୟ ସ୍ୱାହା। ଲକ୍ଷ୍ମୀ ନାରାୟଣାୟ।
அப்புறம் எல்லாருமே காலில் விழுந்து கும்பிட்டோம். அவ்வளோதான், பூஜை முடிஞ்சிருச்சு. ஐயருமே போயிட்டார். இதை சுத்தம் பண்ணணும். அண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா சோறு தான் சமைக்கிறாங்க மதியத்துக்கு. பச்சரிசி சாதம் தான் இன்றைக்கி சமைப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சங்கராந்திங்கிறதுனால பச்சரிசி சாதம் தான். நான் சாப்பிட போகிறேன். அண்ணி சாப்பாடு போட்டு வச்சுட்டு கூப்பிட்டாங்க. நான் வெளியில் நின்றுட்டு இருந்தேன். நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி இலையில தான் சாப்பாடு, பச்சரிசி சாதம் தான், சாம்பார், அப்புறம் பொரியல் தான். நான் ஃபஸ்ட்டில் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து சாணி போட்டு எங்குமே மண் சாணியெல்லாம் போட்டு மொழுகுவாங்கன்னு. இது எதுக்குன்னா மகாலட்சுமி பூஜை வருதுன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்து நெல்லுமே சுத்தம் பண்ணுவாங்க. அடுத்து பச்சை பயிறு உளுந்தெல்லாம் போட்டு இந்த இடத்துல தான் காய வச்சு இதை அடித்து சுத்தம் பண்ணுவாங்க. அதுக்காக தான் மொழுகி போடுறாங்க. இங்கே கொஞ்சமாக வந்து மண் இருக்குது பாருங்கள். இங்கே மண் தாங்க வெட்டி எடுப்பாங்க. இங்கே இருக்கிறது களிமண்ணுன்னு நினைக்கிறேன். இந்த மண்ணில் தான் அடுப்பு செய்வாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இங்கெல்லாம் மொழுகுனா சூப்பராக இருக்கும். சிமெண்ட்டு மாதிரி இருக்குங்க இந்த மண் பார்க்குறதுக்கு. அப்பாவுமே இங்கே பாருங்கள் மண் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. அதில் போட்டு அப்படியே சரி பண்ணி அதுக்கப்புறம் மொழுகிறதுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே உள்ள அடுப்பு பாருங்கள். இந்த அடுப்பு எவ்வளோ பெரிய அடுப்பாக இருக்குது. இது வந்து நெல் அவிக்கிற அடுப்புங்க. அது இடிஞ்சு போயிருக்கு. இப்போ வந்துட்டு நெல் அவிப்பாங்க. அறுவடை நடந்ததுக்கப்புறம் நெல் அவிப்பாங்க. அதை சரி பண்ணி இந்த பானை பெரிய பானையாக இருக்கும். நெல் அவிக்கிற பானையெல்லாம். இங்கே நெல் அவிக்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம பார்க்கலாம் வீடியோவில் எப்படி அவிக்கிறதுங்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் வேறு மாதிரி அவிப்பாங்க, இங்கே வேறு மாதிரி அவிப்பாங்க. அதையுமே நம்ம வீடியோவில் பார்க்கலாம் போக போக. வீட்டு மேலே பாருங்கள் புறா இருக்குது. புறா நிறையாவே இருக்குது. 2 புறா உட்காந்துருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இங்கே மாடு தேடிட்டு தான் வந்தேன். மாடு இந்த சைடு தாங்க வந்துச்சு. நான் உண்மையிலே எனக்கு பக்கமாக தான் வந்துச்சு. நான் பிடிச்சிருக்கலாம். ஆனால் எனக்கு பயம். எனக்கு மாடு பிடிக்க மாட்டேன், எனக்கு முட்டிருன்னு பயம். இவனுங்கெல்லாம் மாடு துரத்திட்டு வந்து தான் அந்த மாடை விட்டாச்சு. அண்ணியுமே இந்த சைடு தான் போயிருக்காங்க. வயலுக்குள்ளே போயிருச்சு மாடு. அந்த பக்கமாக போயிருச்சு. அதுக்கு தாங்க சுற்றிட்டு தான் வாரோம். அப்பாவுமே தேடிட்டு தான் வாராங்க. அண்ணி மட்டுமே அந்த மாட்டை பிடிக்க முடியாது. ஓடிருச்சு, நல்லா வேகமாக ஓடிருச்சு. இந்த பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாடு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை துரத்தி விட்டுட்டாங்க. நல்லா சவுண்டு விட்டு அதை பயந்தே ஓடிருச்சு.
இந்த பக்கமாக தாங்க போனது மாடு. மாட்டுக்கு வந்து கயிறு இல்லை, கயிறு இல்லாமல் ஓடிடுச்சு. பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பாவம் அண்ணி மட்டும்தான் போயிருக்காங்க. ரொம்ப லேட்டாகும் மாடெல்லாம் இந்த மாதிரி அவுத்துட்டு ஓடிடுச்சுன்னா பிடிக்கவே முடியாது. இது மாதிரி தான் எங்கள் ஊரில் எங்கள் மாமா வீட்டு மாடு ஓடுன மாடு தான், பிடிக்கவே இல்லைங்க. என்ன ஆச்சு எங்கே போணுச்சுன்னே தெரியல. அதை அப்படியே விட்டாச்சு. அப்பாவுமே போயிருக்காங்க. பாருங்கள், கன்றுக்குட்டி மட்டும் ரொம்ப கத்திக்கிட்டே இருக்குதுங்க, பாவமாக இருக்குது. கன்றுக்குட்டியும் அவுத்துட்டா ஓடிடும். ஆனால் அங்கே தண்ணி உள்ளே நிற்கிதுங்க காட்டுக்குள்ளே. அண்ணி பார்த்துட்டே நிற்கிறாங்க பாருங்கள். அந்த வழி போக முடியாத வழி. அண்ணி மாடு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். இன்னைக்கு செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க அண்ணி. இன்றைக்கி மாடு செம்ம அடி வாங்க போகுதுங்க. மாட்டை அடித்தாங்க, எனக்கு அழுக வந்துருச்சு. பிடிச்சி கத்தி விட்டதுக்கு அப்புறம் தாங்க அவங்க மாட்டை அடிக்கிறதை நிப்பாட்டினாங்க. இப்போ எங்கே போகிறோன்னா நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். அதுக்கு நான் ஒளிஞ்சிக்கிட்டு நிற்கிறேன். பூவா பார்த்துருவான்னுட்டு பூவா பின்னாடியே வரான் அழுதுகிட்டே. அதுக்கு தான் இந்த இடத்துல நான் ஒளிஞ்சிட்டு நிற்கிறேன். இருந்தாலுமே பூவா விடலை, ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாலும் சரி அண்ணி வா தூக்கிட்டு போகலாம் அப்படின்னாங்க. பூவா வந்துட்டு ரொம்ப இப்போ மணி பார்த்திங்கன்னா மணி வந்து 5 மணி ஆகுது. பூவா வந்துட்டு அழுகுறான், அதனால தான் தூக்கிட்டு போகிறோம். குளிராக வேற இருக்குது. பின்னாடி பார்த்திங்கன்னா பின்னாடி பிள்ளைங்கள்லாம் டியூஷன் போகிறதுக்காக வாராளுக. பிரியங்கா பக்கத்தில் உள்ள பிள்ளைங்கள்லாம் அதான் ஓடி வராளுக. ஆண்டி ஆண்டின்னு சத்தம் போட்டால் யாருன்னு பார்த்தேன், இவங்க தான் வந்துட்டு இருந்தாங்க. எங்கன்னா இப்போ டியூஷன் போயிட்டு நைட்டு 8 மணிக்கு வருவாங்கங்க. இந்த வழி பக்கத்தில் தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னுட்டு. பாருங்கள், பனி பெய்யுறது தூரமாக பார்த்தா தான் தெரியுது, பக்கமாக இருந்து பார்த்தா தெரிய மாட்டேங்குது. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், அந்த கவர்மெண்ட் பணத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்காகத்தான். இங்கே அங்கன்வாடி டீச்சர் வீட்டுக்கு தான் போகிறோம். அவங்க வந்துட்டு அவங்கள்ட்ட நம்ம கணக்கு கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணி நம்ம ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். அதுக்காக தான் அந்த ஃபார்ம் வாங்க தான் போகிறோம். அங்கே வந்துட்டு நம்மளோட நேம், ஆதார் நேம் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் வாங்கிட்டு தான் வரணும். நாங்கள் வாங்கிட்டு ரிட்டன் வந்துட்டோம். மணி பார்த்திங்கன்னா இப்போ மணி 6 மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் இருட்டாயிட்டு பாருங்களேன், தெரியுதா? உண்மையை சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியாதுங்க. மற்ற மாநிலத்தை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாடு பெஸ்ட்டு தாங்க. ஆனால் நம்ம நிறைய குறை சொல்லுவோம், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சரியில்லை, அது பண்ணலை இது பண்ணலைன்னு. அப்படிலாம் சொல்லவே கூடாது. மற்ற மாநிலத்தை நம்ம வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப ஒஸ்ட்டுன்னு இந்த மாநிலம்லாம் தோணுது.
ஏன்னா மகளிருக்குன்னு இங்கே எந்த ஒரு சலுகையுமே இங்கே பண்ணலை. ஏதோ இந்த டைம் தான் கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 10,000 அப்போ பார்த்துக்கோங்க. உடனே மாதம் மாதம்லாம் எடுக்க முடியாது. இந்த ஃபார்ம் தாங்க இது. இது இங்கிலீஷில் இருந்ததுன்னா நானே ஃபில் பண்ணிக்குவேன். இது ஃபுல்லாகவே ஒடியாவில் தான் இருக்குது. அதனால் எனக்கு தெரியாது. தோனிக்கிட்ட கொடுத்து ஃபில் பண்ணி தான் நாளைக்கு வந்துட்டு ஆன்லைனில் தான் இதை ரிஜிஸ்டர் பண்ணணும். ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும். அதனால் நாம் தான் போயாகணும். லெஃப்ட் சைடில் இருக்கிறவர் தான் இந்த ஒடிஷாவோட சிஎம் பாருங்கள். இப்போ புதுசாக வந்திருக்கிறவர். ஆனால் இந்த ஸ்கீம் வந்துட்டு அப்பா உள்ள சிஎம்மே கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த டைம் இந்த சிஎம் வந்துட்டு இவர் கொடுக்கல, போன உள்ள சிஎம் தான் இது கொடுத்துட்ருந்தாங்க. ஏன்னா 2 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும்தாங்க மகளிருக்குன்னு கொடுக்குற உதவித்தொகை. மற்றபடி இந்த கவர்மெண்ட் வந்து எதுவுமே கொடுக்கல. நம்ம ஊரில் தமிழ்நாடு பரவாயில்ல, ஃப்ரீயாக பஸ்ஸு விட்றாங்க. அப்புறம் ஸ்கூலில் காலேஜில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்கன்ட்டு. மாணவர்களுக்காக நிறைய இந்த மாதிரி. ஆனால் இங்கே அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. கவர்மெண்ட் சரியில்லைங்க. அதனால தாங்க இந்த மாநிலம் வந்து முன்னேறாமல் இருக்குது. பார்த்தாலே தெரியுது. எந்த ஒரு மாநிலமும் முன்னேறத்துக்கு காரணம் கவர்மெண்ட் தான். ஹாய் சொல்லு.
பாய்.
ஹாய் ஹாய் போக ஹாய்ன்னு வரமாட்டேங்குது. சரி ஓகே, உட்கார வச்சுருக்குறாங்க. வெளியில் போயிட்டு அரிசி பூரா கொட்டி வச்சுட்டான். இப்போ காலில் உள்ள மிஞ்சியை கழட்டி கொடுத்தேன். ஏதாவது அவனுக்கு புதுசாக இருந்தாலும் அதையே வச்சு இப்படியே நோண்டிகிட்டே இருப்பான். அதனால் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருக்கட்டும் அப்படின்னு தான். சரி ஓகே, நம்ம சிஸ்டர் வந்துட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. நான் கூட ஒரு ஆன்லைனில் வந்துட்டு ஒரு பாடி லோஷன் வாங்கியிருந்தேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் சிஸ்டர், நாங்களும் வாங்கணும் அப்படின்னாங்க. நிஜமாக சொல்கிறேன், இது அந்தளவுக்கு நல்லாவே இல்லை, வேண்டாம், வாங்க வேண்டாம். நான் சொல்கிறேன், நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இது வேண்டாம். நமக்கு வந்துட்டு கம்பெனி ப்ராடக்ட் வேசலின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அது சூப்பராக இருக்கும். வேசலின் யூஸ் பண்ணுங்கள், உண்மையில் அது நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா இருக்குதான், இருந்தாலுமே எனக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு ஒன்றும் தெரியலை. போட்ட ஒரு ஃபீலிங்கே இல்லைங்க. உண்மையில் போட்ட ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அந்த ஒரு மாய்ஸ்சரைசருங்கிற ஃபீலிங்கே இல்லை. ஏதோ இருக்குது, கொஞ்சம் தான் நமக்கு வந்துட்டு அதோட ஈரப்பதம் இருக்குது உடம்புல. மற்றபடி அந்த அளவுக்கு இது எனக்கு பிடிக்கல. நீங்கள் வாங்க வேண்டாம் சிஸ்டர், நீங்கள் வாசலின் வாங்கிங்க. வாசலின் ரொம்ப நல்லாயிருக்கும். நானுமே அதான் வாங்க போகிறேன். அவ்வளோதான். சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.